சேனல். நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இப்போ நம்ம இந்த சேனல்ல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் என்னன்றதை சேர்த்து டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இராணுவ பாலின சமத்துவ ஆதரவாளர் விருதை பெற்றவர் யார்? Option A Lieutenant Punita Arora, option B Major Radhika Sen, option C Thalapathy Prerna Deos Deosthalee, option D Captain Shalisha Dhami. இந்த கேள்விக்கான சரியான பதில் option B Major Radhika Sen. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சன் சஞ்சார் சாதி முன்னெடுப்பின் நோக்கம் யாது? சஞ்சார் சாதி முன்னெடுப்பின் நோக்கம் யாது? ஆப்ஷன் ஏ போலி செய்திகளை கட்டுப்படுத்துதல், ஆப்ஷன் பி மோசடி குறுஞ்செய்திகளை கட்டுப்படுத்துதல், ஆப்ஷன் சி வெறுப்பு பேச்சு பேச்சுக்களின் பேச்சுக்களை பரப்புவரை பரப்பலை கட்டுப்படுத்துதல், ஆப்ஷன் டி தேவையற்ற குறுஞ்செய்தியை கட்டுப்படுத்துதல். கேள்விக்கான சரியான பதில் மோசடி குறுஞ்செய்திகளை கட்டுப்படுத்துதல். அடுத்ததான் இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் உலகளாவிய சதுப்பு நில மதிப்பீடானது எந்த அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டது? முதல் உலகளாவிய சதுப்பு நில மதிப்பீடு ஆனது எந்த அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டது? Option A I U C N, option B U N E P, option C Wetlands International, option D உலக சதுப்பு நில கூட்டமைப்பு. இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஐயூசிஎன். அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்த்துடலாம். இந்திய நாடானது எந்த நாட்டுடன் அதிக வர்த்தக பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது? இந்திய நாடானது எந்த நாட்டுடன் அதிக வர்த்தக பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது? கேள்விக்கான options: option A America, option B Russia, option C Iran, option D China. இந்திய நாடானது எந்த நாட்டுடன் அதிக வர்த்தக பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சீனா.
அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, சேலம் மத்திய சிறைச்சாலை எப்பொழுது கட்டமைக்கப்பட்டது? சேலம் மத்திய சிறைச்சாலை எப்போது கட்டமைக்கப்பட்டது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. சேலம் மத்திய சிறைச்சாலை எப்போது கட்டமைக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி, ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார்? ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ மேக்னா குண்டலப்பள்ளி, option B Aruna Reddy, option C Deepa Karmakar, option D Suni Sunita Sharma. ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்தியர் யார்? தீபா கர்மாகர். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி, சர்வதேச மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் மேய்ப்பர்களின் ஆண்டாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆண்டு எது? சர்வதேச மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் மேய்ப்பர்களின் ஆண்டாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆண்டு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. சர்வதேச மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் மேய்ப்பர்களின் ஆண்டாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆண்டு எது? சரியான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்ததா எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கடைசி கேள்வி இதுதான், எட்டாவது கேள்வி. நகர்ப்புறங்களில் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள் மத்தியிலான வேலை வாய்ப்பின்மை விகிதம் அதிகமாக பதிவாகியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். Option A Telangana, option B Odisha, option C Rajasthan, option D Kerala. நகர்ப்புறங்களில் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள் மத்தியிலான வேலைவாய்ப்பின்மை விகிதம் அதிகமாக பதிவாகியுள்ள மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி கேரளா.